காவல் என் முதற் பிழைத்தது கெடுக என் ஆயுள். மன்னவன் மயங்கி வீழ்ந்தனனே தென்னவன். கோப்பெருந்தேவி குலைந்தனள் நடுங்கி கணவனை இழந்தோருக்கு காட்டுவதில்லென்று இணையடி தொழுது வீழ்ந்தனளே மடமொழி. மேற்கூறிய இரு பெண்களும் ஒருத்தி காதலனையும் இன்னொருத்தி கணவனையும் இழந்த நிலையில் காட்டுவதில்லைன்று கூறி ஆவி பிரிந்தனர். இப்போது நாட்டுப்புற இலக்கியத்தில் காதலை பற்றி, அதன் தலைப்பு அவதாரம், அதாவது உருமாற்றம். பிரெஞ்சு கவிதையிலிருந்து ஒரு பாடல். அது பாட்டு வகையில் பாடமாட்டேன், வாசித்து விடுகின்றேன். சின்ன வயலிலே சின்ன முள்ளாய் சின்ன வயலிலே சின்ன புல்லாய் முளைத்திருப்பேன் நான், என்னை மணக்க இயலாதே உன்னால். சின்ன வயலிலே சின்ன புல்லாய் முளைத்திருந்தால் சின்ன புல்லை வீச்சறிவால் கொண்டறுத்திடுவேன் நான். சின்ன புல்லை அறுத்திடும் சிங்கார காளையே காடையாய் உருவெடுப்பேன், வயல்களிலே உலா வருவேன். காடையாய் உருவெடுத்தால் வேட்டைக்காரன் நானாவேன். வேட்டைக்காரன் நீயானால் கெண்டை மீனாய் உருவெடுப்பேன். கெண்டை மீனாய் உருவெடுத்தால் விண்மீனாய் நான் வருவேன். விண்மீனாய் நீயானால் வெண்முகிலாய் நான் ஆவேன். வெண்முகிலாய் நீயானால் உன்னை நான் மணந்திடுவேன் என்று முடிக்கிறாள் காதலி. விண்மீன் வெண்முகில் இறப்பின் குறியீடு, அதாவது காதலி உயிர் நீத்தால் காதலனும் வாழான் என்பது. இப்பொழுது Tamil பாடல். ஊரார் உறங்கையிலே உற்றாரும் தூங்கையிலே நல்ல பாம்பு வேடங்கொண்டு நான் வருவேன் சாமத்திலே. நல்ல பாம்பு வேடங்கொண்டு நடுசாமம் வந்தாயானால் ஊர்க்குருவி வேடங்கொண்டு உயரத்தில் பறந்திடுவேன். ஊர்க்குருவி வேடங்கொண்டு உயரத்தில் பறந்தாயானால் செம்பருந்து வேடங்கொண்டு செந்தூக்காய் தூக்கிடுவேன். செம்பருந்து வேடங்கொண்டு செந்தூக்காய் தூக்கி வந்தால் பூமியை கீறியல்லோ புல்லாய் முளைத்திடுவேன். பூமியை கீறியல்லோ புல்லாய் முளைத்தாயானால் காராம்பசு வேடங்கொண்டு கடித்திடுவேன் அந்த புல்லை. காராம்பசு நீயானால் கழுத்துமணி நானாவேன். இங்கேயும் திருமணத்தில் முடிகிறது. இவ்விரு பாடல்களிலும் வரும் ஒப்புகளை வியப்புடையதாய் இருக்கின்றன. புல், காடை, பருந்து இவையெல்லாம். ஆக இவ்விரு பாடல்களும் இன்னொரு கருத்து, பெண் வாழ்க்கை துணைவரை தனக்கு தகுதியுடையவரா என்று எடை போட்டு பின்னரே அவனை ஏற்கிறாள். கண்மூடித்தனமானதல்ல காதல். அடுத்தது இலக்கியத்திலிருந்து மானுடம் விலங்கு வாழ்வை அவாவுதல்.
ஜான் de La Fontaine 17ஆம் நூற்றாண்டவர். இவர் கவிதை கதைகளில் யூலிசஸின் நண்பர்கள் என்பது ஒரு சிறந்த கவிதை. யூலிசஸ் கிரேக்க நாட்டின் மேற்கு கடற்கரையில் உள்ள இத்தாக் தீவின் அரசன். களத்தில் செல்கையில் திசை மாறி தன் நண்பர்களுடன் ஒரு தீவை அடைகின்றான். அங்கே சிர்சே என்ற அணங்கின் சாபத்தால் யூலிசை தவிர மற்றவர்கள் விலங்குகளாகிறார்கள். அவர்களை மறுபடியும் மனிதர்களாக மாற்ற யூலிசஸ் அவ்வணங்கை மயக்கி மாற்று மருந்தை பெறுகிறான். முதலில் சிங்கத்திடம் செல்கிறான். சிங்க உருவை சுவைத்தவன் சொன்னான், கிடைத்த பேற்றை கெடுத்து கொள்ள பிடிக்கவில்லை பித்தனக்கரசே, அரசன் யானே ஆவேன் என்று இவ்வுரு உதர விரும்பேன். மறுபடியும் இத்தாக்கு நாட்டு மகனாய் மறந்து மாறுவேனோ? ஏனெனில் கடலில் கரைத்த புலியாய் படையில் பணி செய் வீரன் என்ற பதவியை ஏற்கச் செய்வாய் என்றும் இவ்வுரு உதர விரும்பேன் என்று கூறி மறுத்துவிடுகிறான். பின் யூலிசஸ் ஓநாய், கரடி என பல விலங்குகளிடம் சென்றான். அவைகளும் மனிதர்களாக மறுத்தனர். ஏனெனில் சுதந்திரம், அடர்வனம், சுவைகளின் நாட்டம் முதலிய அவர்களின் மதுர வேட்கையால் சிறந்த செயலின் புகழை மறுத்தனர் உறுதியாய் அத்தனை மாக்களை. இவர் காணும் இன்பம் தம் இச்சை பின் செல்வது, இவர்க்கே இவர் அடிமையாம் என்று முடிக்கிறார். இதனுடைய மூலப்படிவம் போன்று கீழ்வரும் பாரதியின் கவிதையை காண்போம். கதையிலோர் முனிவன் கடியதாம் சாப விளைவினால் பன்றியாய் விழுந்திடும் முன்னர் தன் மகனிடை, என்றனே நீ யான் புலைப்பன்றியாம் போது பார்த்து நில்லாதே, விரைவிலோர் வாள்கொடு வெறுப்புடை அவ்வுடல் துணித்தனை கொன்று தொலைத்துன் கடனான் பாவம் இங்கில்லை என் பணிப்பித்தாகலின். தாதைசொற் கிளைஞன் தளரோடு விளங்கினான். வாள்கொடு பன்றிட மாய்த்தலுற்றன. ஏடா நிற்க, முன்னர் யான் நினைத்தவாறு அத்துணை துன்புடை தன்றி வாழ்க்கை ஆறேழு திங்கள் அகன்ற பின் வருதி, பின் தன்னை கொல்லலாம் என்று சொன்னான் முனிவன். திங்கள் பல போனபின் முனிமகன் சென்றான். தந்தை பன்றியோர் தடத்திடை பெடையோடும் போத்தினும் பலவோடும் அன்பினில் பொருந்தி ஆடல் கண்டு அயிர்த்தனன். என்னது கண்ட இளையவன் கருதும் மானிடர் அருமையின் வீழ்ந்து புன்னிலை எய்திய பொழுது அதின் நெடுங்கால் திருமருகின்றனர். சில பகல் கழிந்தபின் புதியதாம் நீச பொய்மைகொள் வாழ்வில் விருப்புடையவராய் கழிக்கிறார். இவ்விருவர் காலத்தை நோக்கின் 300 ஆண்டுகள் இடைவெளி உள்ளன. இவர்கள் இருவரின் உள்ளங்களும் அவரவர் பண்பாட்டிற்கேற்க ஒரே உண்மையை விளக்கியுள்ளன. அடுத்தது நீதியின் நிலை. இயைபில்லன இயந்தனவார் வருதல்.
இத்தரை படைத்தவன் இழிவான குடிமைகளை தண்டிக்க சினமுற்று அனுப்பிய கேடொன்று ஈரக்குலை கிடுகிடுக்க விதைத்திட்ட தீமையாம். அதுவே கொள்ளை நோய். வனவிலங்கு தம்மோடு இந்நோய்தான் வன்போர் தொடுத்து கொண்டிருந்ததுவே. எல்லோரும் மடியவில்லை, ஆனால் எல்லாரும் பீதியால் பாதிக்கப்பட்டனர். அரசன் அவையை கூட்டினான், பேசினான். அன்பான குடிமக்களே, ஆண்டவன் இப்போது நம் பாவ மூட்டையை நையே புடைக்க இந்த கேட்டை அனுப்பியுள்ளான். நம்மில் முதன்மை பாவி யாரோ அவன்தான் பலியாக முன் வர வேண்டும். முதலில் என் வாக்கு மூலத்தை அளிக்கின்றேன். என்னுடைய நாவின் சுவைக்கு விருந்தளிக்க ஆடுகளை ஆணம் மட்டும் விழுங்கியுள்ளேன். இடையனையும் ஓரிரு வேளை உண்டுள்ளேன். அவசியம் நேரிடேன் என்னை அர்ப்பணித்துக் கொள்கிறேன். ஆனால் நான் என்ன எண்ணுகிறேன் என்றால், ஒவ்வொரு மிருகமும் முன் வந்து என் போல் ஒளிவு மறைவு இல்லாமல் உரைத்திடுவீர். ஏனெனில் நீதியின் விதிப்படி நம்மில் பெரிய குற்றவாளி எவரோ அவரே இறக்க வேண்டும். இதற்கு நரி கூறியது, மன்னா, உம் பண்பு அனைத்தும் மாண்புடை பணிவை காட்டும். இவையா பாவம்? இழிவிலங்கை உண்ணுவது பாவத்தில் சேராது. இடையன் எல்லா தலைவலிக்கும் பொறுப்பாளி. மனித இனத்தைச் சேர்ந்தவன் அறிவீர். மனித இனமோ நம்மை ஆள்வதாக தலைகணம் கொண்டு தையத்தக்கவென்று மலைக்கும் மடுவுக்கும் ஆட்டம் போடுகிறது. உடனே கும்பல் கைத்தட்டிவிட்டது. புலி, கரடி மற்றும் பொல்லா விலங்குகள் அவிழ்த்த மூட்டைக்குள் யாரும் சிக்கவில்லை. கழுதை தழுதழுக்க கடைசியாக பேசியது. ஒரு முறை பாதிரியாரின் வயல் வழியே போகையில் வருத்தும் பசியும் வாய்ந்த சூழ்நிலையும் பைந்தளிர் புல்லும் கைகோர்த்து என்னை பைய பாவத்தில் தள்ளிவிட்டன. ஒரு பிடி புல்லை மட்டுமே மேய்ந்தேன். உரிமை இல்லை, தப்பென்பது உண்மைதான். இது கேட்டு அனைவரும் ஒழிக என்றனர். அதைத் தொடர்ந்து வழக்குரைஞர் சென்று விவரம் அறிந்த ஒரு ஓநாய் விரைவாய், மற்றவர் வயலை மேய்வதா? என்ன இழிவான செயல் இது? மரணம் மட்டுமே பரிகாரம் என்று கூறியது. வல்லவனா அல்லது எளிச்சவாயனா நீ என எடை போட்ட பின்னே நீதிமன்ற தீர்ப்பு இருக்கும். ஆகவே நீதிமன்ற தீர்ப்பு கழுதையை பலியாக்கியது. இது லஃபோந்தன் கவிதையாகும். வல்லவனா அல்லது எளிச்சவாயனா என்பதை இக்கதையின் வாயிலாக அநீதி செங்கோலோச்சும் வலிமையை நமக்கு கவிஞர் புலப்படுத்துகிறார். இப்பிரெஞ்சு கவிதைக்கேற்ப இதற்கு தொல்காப்பியத்தில் ஒரு விளக்க உரை அளிக்கப்படுகிறது. தொன்னெறி மொழிவையின் ஆகுனவும் சொல்லதிகாரம் எண் 449. இயைபில்லன இயைந்தனவாய் வருதல் என்றாய்மயம் என்ற எடுத்துக்கூறி விளக்கம் அளிக்க, ஆற்றுள் செத்த எருமையை ஈர்த்தல் ஊர்க்குயவனுக்கு கடன் என்ற கதையை எடுத்துக்காட்டாக சுட்டப்பட்டிருக்கிறது. வணிக கூட்டத்தோடு சென்ற ஒருவன் அக்கூட்டத்தினின்று பிரிந்து ஒரு பட்டினத்தில் பல எருமைகளை வாங்கி வரும்போது ஒரு காட்டாற்றை கடக்க வேண்டி வந்தது.
காலமில்லாத காலத்து சேய்மையின் பெய்த மழையினால் தோன்றிய வெள்ளம்.